பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி நேராக அமிர்தா கிட்ட போகிறாங்க. அமிர்தா கிட்ட போயிட்டு பயங்கர கோவமாக கண்டபடி வந்து திட்டுறாங்க. என்னடி உன் புருஷன்கிட்ட சொல்லி கொடுத்து நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கியா, என்ன என்னுடைய பேர் என்ன உன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டியான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியெல்லாம் கிடையாது, என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுறீங்க, அப்படியெல்லாம் கிடையாது பாட்டி, நான் எதுக்காக சொல்லி கொடுக்க போகிறேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க, என்னுடைய பழக்கம் அப்படி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நான் உன்னுடைய நல்லதுக்காகவும் என்னுடைய பேரனோட நல்லதுக்காகவும் தான் இந்த விஷயத்த நான் சொன்னேன், அதை வந்து இந்த அளவுக்கு சீரியஸாக நீ எடுத்துப்பேன் நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு பயங்கர கோபப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து அமிர்தா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. உடனே அங்கே பாக்கியம் வராங்க. பாக்கியம் வந்து அத்தை நீங்கள் பேசுறது ரொம்ப ரொம்பவே தப்பு, இதுக்கு அமிர்தாவுக்கு என்ன தப்பு இருக்கு, என்ன காரணம் இருக்கு, நீங்கள் பேசுனது தப்பு, அதை இனி அப்படி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு எழில் சொன்னா. இதில் என்ன இருக்கு அத்தை, இதுக்கு எதுக்காக நீங்கள் வந்து அமிர்தாவை ப்ளேம் பண்ணுறீங்க, எல்லாரும் ஒரு கட்சி, இப்போல்லாம் நான் உங்களுக்கெல்லாம் ஒரு மனுஷியாவே தெரியறது இல்லைன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.